thamos பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எக்ஸல் பார்த்தீங்கன்னா கன்வெர்ஸ் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா பார்ட்டி கொடுக்க போகிறோம். ஈரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு மொத்தம் 70 கிலோமீட்ரு கோபிக்கு போகணும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி ரெடி ஆயிடுச்சு, பக்காவாக இருக்குது. வெல்டிங் மிச்சம் உங்களுக்கு ஒரே ஒரு டாக்கப் மட்டும் உங்களுக்கு வைக்கணும், அது பட்டா மட்டும் வைக்கணும். வாங்க வைக்கிறத பார்க்கலாம். வச்சுட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்டியை கொண்டு போய் கொடுக்கும்போது அங்கே ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்குது. வாங்க வெல்டிங் வைக்கலாம். இந்த பட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு டாக்கப் வச்சிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது லோடு ஓட்டுற வண்டி, அதனால் உங்களுக்கு சேக்கா வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். உங்களுக்கு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெல்டிங் வண்டி முடிச்சிட்டோம். உங்களுக்கு என்ன வண்டி வேணால் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பிடலாம். பார்த்தீங்கன்னா கோபி கிளம்பணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிபி பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கோம். எம்சிபி பார்த்தீங்கன்னா கீழே எம்சிபி இருக்குது. அது ஆன் பண்ணி விட்டிங்கன்னா வண்டி ஆன் ஆகாது, சாவி போடணும். இது ஆன் ஆயிடுச்சு. ப்ளூடூத் கனெக்ஷனோட இருக்குது. டிஸ்பிளே
Power on. Bluetooth mode.
Bluetooth கனெக்ஷனோட இருக்குது. வாங்க அப்படியே உட்காந்து ஓட்டி பார்ப்போம்.
Connected.
பார்த்தீங்கன்னா போகுது, நல்லாவே போகுது. வாங்க மெயின் ரோட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தாமஸ் எல்லாம் போடுறீங்க. எனக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுங்க, வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸல் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ண போகிறோம். வாங்க டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72 வோல்ட் பேட்டரி போட்டுருக்கோம். 72 வோல்ட் பேட்டரி, 1200 வாட்ஸ் மோட்ரு. பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். அப்படியே வீடியோ காட்டுவோம்.
பையன் ஒத்த கடையே போகுது கண்ணு. பையன் ஒத்த கடையே போகுது.
இல்லை, எந்த கடை
இந்த பையன்.
தெரியலையே.
எப்படி நல்லா இருக்குதா?
Power on. Bluetooth mode. Connected.